முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Baskar Selvaraj அவர்கள். வணக்கம். இந்த இன்டர்வியூல வந்து நம்ம பேச போற முக்கியமான டாபிக் என்னன்னா, உலக அளவில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதார போட்டிகள் தான். குறிப்பாக சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய அந்த பொருளாதார போட்டி. இப்ப அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆண்டுகள் அதோடைய வரலாறு அப்படின்றது இருக்கு. கிட்டத்தட்ட அதோடைய பொருளாதார அடித்தளம் அப்படின்றதே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய சூழல்ல சீனா வந்து வெறும் நாற்பது ஆண்டு காலம் தான் இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து அவங்களுடைய வரலாறா இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது தற்போதைய சூழல்ல அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலான நாடாக சீனா இருக்குதா? இப்போ இந்த பொருளாதார போட்டிகள் அப்படின்றது எப்படி எதை நோக்கி போயிட்டு இருக்கு?
முதல்ல சீனா நாற்பது ஆண்டு, அமெரிக்கா முந்நூறு ஆண்டு அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு தலைகீழான பார்வை அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, சீனாவுடைய நாகரிகம் அப்படிங்கிறது ஒரு ஐந்தா ஐந்தாயிரம் ஆண்டு நாகரிகம். அது இந்தியாவை போன்ற ஐ ஐந்தாயிரம் ஆண்டு நாகரிகம். நம்ம நம்ம நம்முடைய நாகரிக வள நாகரிக வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாயிரம் ஆண்டு அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. ஆனா அமெரிக்காவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அதோட வரலாறு வெறும் முந்நூறு ஆண்டு. அதுல இவங்களோட தொழில்துறை வளர்ச்சியில பார்க்கும்பொழுது சீனாவை மிஞ்சியும் இல்லை இந்தியாவை மிஞ்சியும் அவங்க அமெரிக்கர்கள் முன்னோக்கி போனதுக்கு காரணம் என்னன்னா, அங்கிருந்து நடந்த குடியேற்றங்கள். அந்த ஐரோப்பாவிலிருந்து அங்க ஆயிர ஆயிரத்தி அறுநூறுக்கு பிறகு வாஸ்கோடகாமா கொலம்பஸ் போனதுக்கு பிறகு அங்க ஏற்பட்ட குடியேற்றங்களை போகும்பொழுது உலகம் முழுக்க அவங்க போறாங்க. அந்த அமெரிக்காவுக்கு மட்டும் போகல, உலகம் முழுக்க போறாங்க. அப்படி போகும்பொழுது அவங்களோட சேர்ந்து அந்த உற்பத்தி தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் அவங்களோட போகுது. அதோட ஒரு வளர்ச்சியா என்ன சொல்ல போனா அவங்களோட வளர்ச்சியை இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு போட்டியா வளர்ந்த ஒரு வளர்ச்சியா தான் பார்க்கணும் நம்ம. அண்மையை சொல்லணும்னா அந்த காலகட்டத்துல இந்த காட்டன் மில்ஸ், அதாவது துணிகள்ல உற்பத்தி செய்யக்கூடிய அவங்க ஆரம்பத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்தியாவை போலவே என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பருத்தி உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நாடாகவும் மிகப்பெரிய அளவுல உற்பத்தி செஞ்சு அதை வந்து ஆஹ் இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செஞ்சு அங்க அது துணிகளா மாறி ஐரோப்பிய சந்தைகளுக்கு போறது அப்படின்றதான் ஆரம்பத்தோட தொடக்கம். அதன் பிறகு என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிற அந்த தொழில்நுட்பத்தை மெல்ல இவங்க கை கொண்டு இவங்க சொந்தமா ஒரு தனி ஒரு நாடா ஒரு தேசியமா மாறி மாறுறது அப்படின்றதுதான் வரலாறுல நடந்த விஷயம். அதனால அது அதுக்காக வந்து சீனர்கள்ட்ட வந்து தொழில்துறை வளர்ச்சி நடக்கலை அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவும் சீனாவும் உலக உற்பத்தியில தொழில்துறை உற்பத்தியில குறிப்பிடத்தக்க ஒரு நாடுகளாகவும் மிகப்பெரிய அளவுல பங்களிக்கக்கூடிய நாடுகளாகவும் தான் இருந்ததே தவிர அப்படி ஒண்ணும் குறைச்சு மதிப்பிடும் நம்மளையும் சீனர்களையும் குறை குறைச்சு மதிப்பிடக்கூடிய அதே சமயத்துல நம்மளோட ஒப்பிடும் பொழுது இந்தியா நமக்கு ப ப ப நம்ம வாசகர்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மாற்று கருத்து இருக்கலாம், இல்லை எதிர்ப்பு கூட தெரிவிக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா பணம், காகித பணம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டுபிடித்த கண்டறிந்த நாடு சீனா தான். அதே போல வெடிமருந்து கண்டுபிடிச்ச நாடும் சீனா தான். நம்ம வந்து பூஜ்ஜியத்தை கண்டுபிடிச்சோன்றதெல்லாம் உண்மைதான். நம்ம ஒண்ணும் அப்படி ஒண்ணும் கண்டுபிடிக்காத ஆட்கள்லாம் கிடையாது. ஆனா நம்மளோட ஒப்பிடும் பொழுது தொழில்துறை சார்ந்த பட்டு உற்பத்தி கண்டுபிடிச்சதும் அவங்க தான்.
அப்படி பல விஷயங்கள், உலோக உற்பத்தி, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்து அவங்க வரலாறுல நிறைய பங்களிச்சிருக்காங்க. பங்களிச்சது மட்டும் இல்ல, அங்கிருந்து பட்டு சாலைன்றது இந்தியாவிலிருந்து போகக்கூடிய முக்கியமான விஷயமா இல்லை, அது சீனாவிலிருந்து ஐரோப்பாவுக்கு செல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாதையா தான் பட்டுச்சாலை இருந்தது. அதை தான் வந்து இவங்க என்ன பண்றாங்க, இப்போ மறுபடியும் மேல கட்டமைக்கிறது, பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ஸ் அப்படின்ற அந்த ஒரு புதிய ஒரு ஒரு பழைய நம்ம வரலாறை மீளமைக்கிறதுன்ற ஒரு விஷயத்தை செய்யறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்குது, உற்பத்தி சார்ந்த தொழில்துறை சார்ந்த ஒரு வளர்ச்சி வரலாறு இருக்குது, அதுக்கான இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள் இருக்குது, அது சார்ந்த சமூக வளர்ச்சி இருக்குது. அவங்க உலகம் முழுக்க ஏற்றுமதி செஞ்சதுக்கான அவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதுல இன்னொரு விஷயமும் இருக்குது கூடவே. அவங்க நம்மள நம்மளோட தொடர்ந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய பலவீனம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மள்ட்ட அந்த ஆப்கானிஸ்தான் பகுதியில் இருக்கிற அந்த இந்து குஷ் மலை வழியா மற்றவர்கள், அதாவது மேற்காசியாவிலிருந்து பலரும் உள்ள வந்து நம் நம்மளுடைய உற்பத்தியை கைப்பற்றி அதன் மூலம் ஆதிக்கம் செலுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இயற்கை அரண் இமயமலையா தான் இருக்குது. அவங்க மற்றவங்களை வந்து உள்ள போக முடியாத ஒரு சூழல். அப்படி இருக்கும்பொழுது அவங்க ஒரு எந்த இடையீடும் இல்லாத, நம்ம தொடர்ந்து இடையீட்டுக்குள்ளாயிட்டே இருக்கிறோம். வரலாறுல நம்ம வரலாறு புதுசா சொல்லணும்னு அவசியம் கிடையாது, எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும் யார் யாரெல்லாம் உள்ள வந்தாங்க, தொடர்ந்து எப்படி புது புது ஆட்கள் தொடர்ந்து உள்ள வந்து புது புது ஆட்சிகள் நடந்ததுன்றதை நம்ம பார்த்தோம். சீனாவுல பாத்தீங்க அப்படின்னா அந்த வரலாற்று தொடர்ச்சி, அந்த ஆட்சியோடைய வரலாற்று வரலாறு இப்ப எல்லாரும் பாக்குறாங்க. அந்த தொடர்ச்சி எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, வெறுமனே ஆட்களுடைய வரலாறு, அரசர்களுடைய வரலாற்று வளர்ச்சியை பாக்குறாங்க. அப்படி பார்க்க கூடாது, உற்பத்தியோட வரலாற்று வளர்ச்சியை தான் பார்க்கணும். வந்து ஒரு விவசாய அவங்க வந்து அந்த மஞ்சள் ஆறுன்னு சொல்லக்கூடிய அந்த விவசாய வளர்ச்சி ஏற்பட்ட அந்த பகுதியிலிருந்து அதன் பிறகு தொழில்துறை வளர்ச்சி, அதன் பிறகு அந்த ஏற்றுமதி சார்ந்த ஒரு வளர்ச்சி, மிகப்பெரிய அளவுல வந்து வெள்ளியை அவங்க அந்த மாதிரி உலகம் முழுக்க ஏற்றுமதி செஞ்சு மிகப்பெரிய அளவுல வெள்ளியை குவிச்சாங்க. எப்படி வந்து ஒரு இங்கிலாந்து ஆஹ் தங்கத்தை தங்கிட்ட குவிச்சதோ அதே போல இங்க சீனர்கள் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல வந்து வெள்ளியை குவிச்சாங்க. அப்போ அந்த அளவு அவங்க ஏற்றுமதி செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஏற்றுமதிக்கான வருவாயா தான் அந்த வெள்ளியை நம்ம பார்க்கணும். அப்ப அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து உலகம் முழுக்க ஏற்றுமதி செஞ்ச ஒரு பின்னணி இருக்குது. ஆனா அது நடுவுல ஒரு பின்னடை, ஒரு நூறாண்டு பின்னணியா சொல் பின்ன பின்னடைவு இருக்குது. அது உண்மை. என்னன்னா அந்த ஓபியம் வார் பிறகு, ஓபியம் ஆஹ் ஆஹ் போருக்கு பிறகு அவங்க மிகப்பெரிய உள்ள பின்னடைவை சந்திக்கிறாங்க. அதன் பிறகு அதன் பிறகு இன்னைக்கு மேல எழுந்திருக்கிறாங்கன்னு சொல்லி தான் பார்க்கணும். அப்போ இடையில ஒரு நூறு ஆண்டுகள் அவங்க வந்து பின்தங்கி இருந்தாங்களே தவிர வரலாறு முழுக்கவும் அந்த ஐந்தா ஐந்தாயிரம் ஆண்டு அந்த ஆஹ் நாகரிக வளர்ச்சியில அவங்க வந்து தொடர்ந்து முன்னோக்கி தான் செஞ்சு போ போயிட்டு இருந்திருக்காங்க. இடையீடற்ற ஒரு வளர்ச்சி அவங்கள்ட்ட இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அமெரிக்கர்களை பொறுத்த அளவுக்கு வந்து முந்நூறு ஆண்டுகளுடைய அவங்களோட வளர்ச்சிக்கும் இவங்களுடைய ஐந்தாயிரம் ஆண்டு வளர்ச்சியை நம்ம வந்து குறைச்சி, அதாவது அவங்கள ஒப்பிட்டு இவங்களை அவங்க தொழில்துறையில மிகப்பெரிய அளவுல வளர்ந்துருக்கிறாங்கன்றதாலே மட்டுமே இவங்களை குறைச்சி மதிப்பிடுறது, அவங்கள கூட்டி பார்க்கறதுன்றது சரியான பார்வையா இருக்காது. அதை கொஞ்சம் மாத்திக்கணும்.
நிச்சயமா. இப்போ இந்த பொருளாதாரம் சார்ந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக சீனா இருக்கும் பொழுது, அமெரிக்காவினுடைய அந்த பொருளாதார பின்னணியையும் சீனாவினுடைய இந்த பொருளாதார பின்னணியை எப்படி பார்க்கறது? ஏன்னா குறிப்பா அந்த நான் சொல் குறிப்பிட்ட அந்த நாற்பது ஆண்டுகள்ன்றதுதான் சீனா வந்து அந்த கேபிட்டலிசம்ன்ற அந்த பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்ட அந்த ஒரு காலமாக இருக்கு நாற்பது ஆண்டு காலம். அப்படி இருக்கும் பொழுது இந்த ரெண்டு நாடுகளினுடைய அந்த பொருளாதார பின்னணியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
அவங்க இப்ப கொஞ்ச கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, நீங்க சீனா வந்து நாற்பது ஆண்டு அந்த கேபிட்டலிசம் சொல்லக்கூடிய முதலாளித்துவத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி பார்க்க முடியுமா அப்படின்றது முதல் கேள்வி. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அப்ப அமெரிக்கர்களுடைய பொருளாதார அடிப்படை என்ன அப்படின்றது தனியார் மயம் இல்ல, அது ஒரு ஒரு முதலாளித்துவ வளர்ச்சி அப்படின்றதுல ஒரு உச்சத்தை கண்ட ஒரு ஒரு நாடா நம்ம பார்க்கலாம். அப்ப அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு உச்சத்தை கண்ட நாடுன்றது இங்கிலாந்து தான், எல்லாருக்கும் தெரியும். அதன் பிறகுதான் இவங்களுடைய அந்த தொடர்ச்சி, அவங்களுடைய தொடர்ச்சியா தான் இவங்க என்ன பண்றாங்க, அந்த உச்சத்தோட அவங்களோட இணைஞ்சு முதல்ல அவங்க இணைஞ்சும் அதன் பிறகு இவங்க அவங்க அதனுடைய ஒரு தலைமையாகவும் மாறுறாங்க. அப்போ இவங்களுடைய பொருளாதார கட்டமைப்பு அப்படிங்கிறது முதல் முதல்ல முதலாளித்துவ கட்டமைப்பு. அதன் பிறகு காலப்போக்குல இந்த நம்மளுடைய கடந்த வீடியோவில் நம்ம ஆஹ் வீடியோல சொன்ன மாதிரி அது வந்து ஒரு வங்கி மூலதனமும் தொழில்துறை மூலதனமும் இணைஞ்ச ஒரு நிதி மூலதனமா மாற்றம் அடைஞ்சாங்க. அந்த மாற்றம் அடைஞ்ச நாற்பது ஆண்டுகளை தான் நீங்க சொல்றீங்க. ஓ, இந்த காலகட்டத்துல இவங்களுடைய மிகப்பெரிய பலம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒண்ணு அவங்க எண்ணெய் சார்ந்த அந்த உலக உற்பத்தியை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறது, அந்த கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு தகவல் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பை அவங்க நிகழ்த்துறது. ரெண்டு விஷயம் அவங்களுடைய முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு. இப்ப அவங்க அவங்க உலக அளவுல இன்னைக்கு வந்து ஆதிக்கம் செலுத்துறதுக்கான அடிப்படை என்னன்னா, இந்த உற்பத்தியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அஹ் பலம் தான் அவங்களுடைய முக்கியமான பலம். அப்போ சீனர்களுடைய வளர்ச்சி நீங்க சொன்னீங்க. இப்போ சீனா வந்து நீங்க ஒரு முதலாளித்துவ வளர்ச்சி, முதலாளித்துவ பாதையை வந்து ஒரு நாற்பது ஆண்டுகளை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா உண்மையிலேயே அப்படி ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவங்க முக்கியமா முழுசா ஏத்துக்கல, பாதி தான் ஏத்துக்கிட்டாங்க. அது பேர் என்னன்னா சோ சந்தை, அதாவது சோசியலிச சந்தை பொருளாதாரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்னன்னா சோசியலிச சந்தை பொருளாதாரம்.
Social capitalism.
ஆமா. அப்ப என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து எப்-, ஏன் வந்து அமெரிக்காவோட பொருளாதார கட்டமைப்புக்கும் சீனாவோட பொருளாதார கட்டமைப்புக்கும் எந்த இடத்துல வேறுபடுறாங்கன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். என்ன அது சோசியலிச அஹ், பொருளாதார ச-, சோசியலிச பொருளாதாரம் அப்படின்றது என்னன்னா, க-, அதை இன்னும் சொல்ல போனா கலவை பொருளாதாரம் அப்படின்னு சொல்லலாம். கலவை பொருளாதாரம் அப்படின்னா தனியார் மயமும் இருக்கும், அரச முதலாளித்துவமும் இருக்கும். அரச முதலாளித்துவம்னா என்ன அப்படின்னா, இப்ப நிதி மூலதனம் அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம். நிதி மூலதனம் அப்படின்னா தொழில்துறை மூலதனமும் வங்கி மூலதனமும் இணைஞ்சதுதான் நிதி மூலதனம் அப்படின்னு சொல்-, சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல வங்கி மூலதனத்தை வந்து அரசு கை, அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும்போது தொழில்துறை மூலதனம் தனியா தான் இயங்கும். இப்ப ரெண்டும் ஒன்னாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இவங்க அதை கைப்பற்றுறதுக்கான இடம் எல்லாம் செஞ்சிடுறாங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த மூலதனம் சமூகமயமாக்கப்பட்டுடுதாங்க. அந்த சமூகமயமாக்கப்படும் போது அதை என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சோசியலிசா கட்டுமானம் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. அப்போ அதே சமயத்துல தனியார், தனியார் முதலாளிகள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, சந்தையில போட்டி போட்டு நீங்க பொருளை விற்று உங்களால லாபம் சம்பாதிக்க முடியும். அங்க அங்கேயும் நிறைய பில்லியனர்கள் மில்லியனர்கள் உருவானதுக்கான காரணம் என்னன்னா இதுதான். குறிப்பிடத்தக்க அளவுக்கு அவங்களுக்கு அந்த சுதந்திரத்தை கொடுக்குறாங்க. அதுதான் சந்தை பொருளாதாரம். இதுதான் சோசியலிசம். சோசியலிசம்ன்றது பாதி மூலதனம் அரசின் கட்டுப்பாட்டிலும் மீதி மூலதனமும் அந்த தனியார் முதலாளிகளோட கட்டுப்பாட்டுல இருக்கிறது தான் தன் சோசியலிச சந்தை பொருளாதாரம் அப்படின்றது. அது, அதோட மீனிங் அதுதான் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம், இன்னொரு வகையாவும் புரிஞ்சுக்கலாம். என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அங்க அங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவில இருக்கக்கூடிய டாலரை கட்டு டாலரை சொல்றோம், டாலரோட மதிப்பு பத்தி பேசிட்டு இருக்கோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அப்ப அந்த டாலர் மதிப்பை யார் தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல பார்க்கணும். அப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த மத்திய வங்கி ஆகட்டும், இல்ல மற்ற வங்கிகள் உலகத்துல அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஐந்து வங்கிகள் ஆகட்டும், எல்லாமே தனியாரின் கட்டுப்பாட்டுல தான் இருக்குது. ஆனா நீங்க சீனாவுக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா அந்த மொத்த பெரு பெரு வங்கிகள் எத்தனையும் பாத்தீங்கன்னா அரசோடமையாக்கப்பட்ட வங்கிகள். அந்த அந்த மதிப்பு தீர்மானிக்கக்கூடிய இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா அந்த அந்த மத்திய வங்கி இருக்குது. அப்போ இப்போ ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குது. அங்க பணத்தை இன்னும் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து பார்க்கணும். அந்த வங்கி யாரு வந்து அந்த பணத்தை உருவாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் தான் பணத்தை உருவாக்குறதுக்கான அதிகாரம் பெற்றவங்களா இருக்கிறாங்க. ஒண்ணு வங்கிகள், இன்னொன்னு அரசு. அரசு எப்படி வந்து பணத்தை உருவாக்க முடியும் அப்படின்னா அங்க சந்தையில நாங்க கடன் பத்திரங்களை வெளியிட்டு அதன் மூலமா என்ன பண்ண முடியும், சந்தையில ஒரு ஒரு பணத்தை உருவாக்க முடியும். அதுக்கு இணையான பணத்தை வந்து வங்கிகளை வங்கிகளை உருவாக்கி வங்கிகள் வழியா என்ன பண்ண முடியும், முதலீடு மற்ற விஷயங்களுக்கு உள்கட்டமைப்பு துறைகளுக்கு நீங்க என்ன பண்ண முடியும், முதலீடு செய்ய முடியும். அதே மாதிரி வங்கிகள் தங்கிட்டு இருக்க ஏற்கனவே மூலதனமா இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட இவ்வளவு பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு எதிராக கடன் கொடுக்கும் பொழுது அதன் மூலமா புதிய அளவுல பணத்தை உருவாக்க முடியும். அப்போ ரெண்டு இந்த மாதிரி பணத்தை உருவாக்குறதுக்கான வல்லமை பொருந்திய அமைப்புகள்னு பாத்தீங்கன்னா ரெண்டு தான். ஒண்ணு அரசு, இன்னொன்னு வங்கிகள். அந்த ரெண்டுமே யார்கிட்ட இருக்குது அப்படின்னா அங்கேயும் பாத்தீங்கன்னா அது தனியார் தனியார் தனியாரோட கையில தான் இருக்குது. அப்போ பணத்தை பணத்தை உருவாக்குறதும் சரி, அதை நிர்வகிக்கிறதும் சரி, அதை மதிப்பு தீர்மானிக்கக்கூடியதும் சரி, எல்லாமே அவங்க தனியார் முதலாளிகளா இருக்கிறாங்க. அதனாலதான் அங்க பாத்தீங்கன்னா உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களா சில பணக்காரர்கள் இருக்கிறதா நம்ம பாக்குறோம். ஆனா சீனாவை பொறுத்த அளவுக்கு இதுல பாதி குறிப்பிடத்தக்க அந்த பணத்தை உருவாக்குறதுன்னு பாத்தீங்கன்னா வங்கிகள் உருவாக்குறது, அது அரசோட கட்டுப்பாட்டுல இருக்குது. அப்ப அந்த ப அந்த பணத்தோட மதிப்பு தீர்மானிக்கிறதுன்னு பார்க்கும்பொழுது ரெண்டு பேருக்கும் பொதுவா தீர்மானிக்கிறாங்க. அதை வந்து நம்ம முழுக்க முழுக்க அதை வந்து ஒரு சோசியலிச அரசு இல்ல வந்து முழுக்க முழுக்க மக்கள் சார்ந்த மட்டும்தான் அவங்க வந்து அந்த மதிப்பு தீர்மானிக்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எப்படி பார்க்கணும் அப்படின்னா மக்களுக்கும் முதலா முதலாளிகளுக்கும் சமமா. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா அந்த அந்த வங்கி சேமிப்பா இருக்கக்கூடியது யாரோட பணம்? அரசு வங்கிகள்ல இருக்கக்கூடிய பணத்தோட சேமிப்பு யார்கிட்ட இருக்குதுன்னா மக்களோட பணம், நடுத்தர வர்க்கத்தோட பணம். அப்ப நீங்க தொடர்ந்து என்ன பண்ண முடியாது, தொடர்ந்து இதோட மதிப்பு வந்து குறைக்கிறது. இப்ப நம்ம இந்தியாவில கூட பாக்குறோம், தொடர்ந்து வந்து ரூபாயோட மதிப்பு குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி பாக்குறோம். அதோட அதுக்கு அதுக்கான என்ன பிசிக்கல் மீனிங், அதாவது நடைமுறை சார்ந்த அதுக்கான என்ன, அஹ் அதை எப்படி பொருள் கொள்றது அப்படின்னா, இன்னைக்கு நாங்க வந்து ரூபாயோட மதிப்பு எண்பது ரூபாய் இருக்கு, நம்ம வேலைக்கு போறோம், நூறு ரூபாய் சம்பாதிக்கிறோம், கொண்டு போய் நம்ம வந்து வங்கியில வந்து ஒரு இருபது ரூபாய் சேமிச்சு நான் வந்து வங்கியில வச்சிருக்கிறேன் அப்படின்னா அந்த இருபது ரூபாயை கொண்டு போய் நான் கடையில கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு கிலோ தக்காளி கொடுக்குறாங்க. அதே பணம் இருபது ரூபாய் வங்கியில இருக்கும் பொழுது ஆறு மாசத்துல அந்த ஒரு குறி குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு அஞ்சு ரூபாய் வட்டி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, இருபத்தஞ்சு ரூபாய். அப்ப இருபத்தஞ்சு ரூபாய் எடுத்து கொண்டு போயிட்டு நான் கடையில கொடுத்தேன் அப்படின்னா அங்க இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு கிலோ தக்காளி கிடைக்காது, முக்கால் கிலோ தக்காளி தான் கிடைக்கும். இவ்வளவுதான் விஷயம். அப்ப அதோட மதிப்பு இப்படிதான் குறையுது. அப்ப இது இங்க யாரு வந்து ஏமாற்றப்படுறா, யாரோட ப பணம் போகுது அப்படின்னா மக்களோட பணம் தான். மக்களோட மக்கள் தான் தன்னோட சேமிப்போட மதிப்பு இழக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரியான இழப்பை தவிர்க்கிறதுக்கு சீனாவில் என்ன பண்றாங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், அங்க இன்ஃபிளேஷன் சொல்லக்கூடிய அந்த பண வீக்கத்தை தொடர்ந்து ரெண்டு விழுக்காடுல அதுக்கு கீழே வச்சிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு அதோட அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா நீங்க வந்து தொடர்ந்து பொருளோட விலையை வந்து உயராம பாத்துக்கிறாங்க. எப்படி உயராம பாத்துக்கிறாங்கன்னா, தொடர்ந்து நீங்க வங்கிகளை போய் நீங்க கடன் வாங்கி நீங்க முதலீடு செய்ய முடியும், புதிய பொருட்களை உற்பத்தி செய்ய முடியும். அதுதான் ஜனநாயகம், அதுதான் முதலாளித்துவ ஜனநாயகம். என்ன அப்படின்னா எல்லா முதலாளிகளுக்கும் சமமான ஜனநாயகம். நம்ம ஊர்ல என்ன மாதிரியான ஜனநாயகம் நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப விளக்கெல்லாம் சொல்லணும் அவசியம் இல்லை. இங்க இருக்கிற வங்கி முதலீடுகள் யாருக்கிட்ட போய் எந்த நிறுவனத்துல அதிகமான முதலீடு நடக்குது, யாரோட பங்கு பங்குகளை வந்து எல்ஐசி நிறுவனம் வாங்குது அப்படின்றதெல்லாம் தினசரி தினசரியை படிக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். அதை வந்து பிரிச்சு சொல்லணும்னு ரொம்ப அவசியம் இல்லை. ஆனா அங்க அப்படி கிடையாது. இதுதான் வந்து சீனாவுடைய கட்டமைப்பு. என்னன்னா அரசோட கண்காணிப்புலையும் நிர்வாகத்திலையும் அந்த மூலதனமும் தொழில்நுட்ப உருவாக்கமும் நடந்துகிட்டு இருக்குது. அமெரிக்காவை பொறுத்த அளவுக்கு மொத்தமும் தனியாருடைய மூலதனம், தனியாரோட உற்பத்தி, தனியாருடைய பணம் தான் அங்க எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடியதா இருக்கு. இதுதான் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்குமான வேறுபாடு. இது இந்தியாவுக்குமான வேறுபாடாகவும் சேர்த்து புரிஞ்சுக்கலாம்.
இல்ல குறிப்பா நம்ம பார்க்கும்போது இந்த எக்கனாமிக் சம்பந்தமா பார்க்கும்பொழுது அந்த உற்பத்தி சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், அல்லது மனித வளத்தை வந்து பயன்படுத்துறதா இருக்கட்டும், அதே மாதிரி ஏற்றுமதி சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், சந்தையை பிடிக்கிறதா இருக்கட்டும், இதுல அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமா எதிர்பார்க்கறீங்க?
அமெரிக்காவுடைய மனித வளம், நீங்க இந்த இந்த சொன்ன அத்தனை விஷயத்துல முக்கியமான ஒரு விஷயமா நாம எதை பார்க்கலாம் அப்படின்னா மனித வளம். ஏன்னா மனிதர்களோட உழைப்பு தான் எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். மனிதர்களோட உழைப்பு இல்லாம எதையுமே உருவாக்கிட முடியாது. நீ கூட சொல்லலாம், நீங்க வந்து ஒரு மிஷினை வச்சுட்டு ஒரு பொருள் உற்பத்தி செஞ்சிடலாமே, எதுக்கு மனுஷன் தேவையில்லையா? அந்த மிஷினை உருவாக்குறதுக்கு ஒரு மனுஷன் வேணுன்றதுதான் முக்கியமான விஷயம். இப்போ எதை உருவாக்கினாலும் மனுஷன் தேவை. இப்போ மனுஷன் தேவை அப்படின்னா திறன்மிக்க தொழிலாளர்களை உருவாக்குறது. சாதாரணமா எல்லாரும் செஞ்சிருவாங்கன்னா செய்ய முடியாது. எப்படி நீங்க திறன்மிக்க தொழிலாளர்களை உருவாக்குவீங்க? அவங்களுக்கு தேவையான கல்வி, மருத்துவம், சுகாதாரம், இந்த மாதிரியான உணவு போன்ற அடிப்படை விஷயங்களை வந்து உறுதி செஞ்சு கொடுக்கறது மூலமா அதுக்கான அவங்க வந்து திறனை வளர்க்கறதுக்கு தேவையான சூழலை உருவாக்கி கொடுக்கறது மூலமா என்ன பண்ண முடியும்? நிறைய நிறைய பேருக்கு அந்த மாதிரியான சூழலை உருவாக்கும் போது யாருக்கு அந்த மாதிரியான ஆர்வமும் திறமையும் இருக்குதோ அவங்க என்ன பண்ணுவாங்க, படிச்சுட்டு திறனை வளர்த்துக்கிட்டு இந்த மாதிரியான தொழில்நுட்ப புதுமைகளை செய்யக்கூடிய ஒரு ஆட்கள் உருவாகுவாங்க. ஆனா இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அங்க சூழலை போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய, அதாவது ஐம்பது சமீபத்துல ஒரு ஒரு சர்வே எடுத்தாங்க, புள்ளி விவர அறிக்கை எடுத்தாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா ஐம்பது விழுக்காட்டுக்கு மேற்பட்டவங்க என்ன பண்றாங்க, மேற்படிப்பு படிக்கிறதுல எந்த பலனும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா உலகத்திலேயே அதிகமான இன்ஜினியரிங் சொல்ற பொறிய பொறியியலாளர்களை உருவாக்கக்கூடிய ஒரு நாடா எது இருக்குது அப்படின்னா சீனா இருக்குது, அமெரிக்கா கிடையாது. அப்போ மனித வளத்தை அது மட்டும் இல்ல, அங்க நீங்க ஒரு ஒரு சாதாரண ஒரு மருத்துவ சேவை ஒரு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து மருத்துவமனைக்கு போனீங்க அப்படின்னா அமெரிக்காவுல அங்க இருபது மடங்கு கொடுக்கறதுக்கு பதிலா நீங்க சீனாவுல அதோட ஒப்பிடும்போது ஒரு மடங்கு கொடுத்தா போதும். இருபது எங்க ஒண்ணு எங்க, அவ்வளவு மலிவா அங்க என்ன என்ன நடக்குது அப்படின்னா மருத்துவம் கிடைக்குது. உணவு பொறுத்த அளவுக்கு மிகப்பெரிய அளவு, அதான் சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அங்க விலைவாசி உயர்வு ரெண்டு விழுக்காடுக்கு மேல போகிறதே கிடையாது. எப்பயுமே ரெண்டு விழுக்காடு கீழே தான் வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து உணவுப் பொருட்கள் தொடர்ந்து விலைவாசி உயர்வு ஏற்படுறது, அதனால வந்து அவங்களுடைய நுகர்வு நுகர்வு உணவு பொருளோட நுகர்வு குறையிறதுன்றது ரொம்ப குறைவா தான் இருக்குது. மருத்து அதே மாதிரி கல்வியில உலகத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான டெக்னாலஜி யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகங்கள், தொழில்நுட்ப பல்கலைக்கழகங்கள் யார் வந்து அதிகமா முன்னிலையில இருக்கிறாங்க அப்படின்னா சீன பல்கலைக்கழகங்கள் தான் முன்னாடி இருக்குது, அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் முன்னாடி இல்லை. அதனால என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, வெறும் பணம் மட்டுமே ஒரு நாட்டோடைய தொழில் தொழில்நுட்ப வளர்ச்சியையோ ஒரு உற்பத்தி வளர்ச்சியோ செஞ்சிட முடியாது. மனிதர்களுடைய வளர்ச்சியும் மனிதர்களுடைய திறன்மிக்க தொழிலாளர்களுடைய வளர்ச்சியும் தான் ஒரு நாட்டை முன்னோக்கி நகர்த்த முடியும். ஆனா அதுக்கு ஒரு மாற்று கண்டுபிடிச்சாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னு இப்ப எல்லாரும் சொல்றாங்க. தொடர்ந்து அதுக்காக வந்து அமெ அமெரிக்கா கீழே போயிடுச்சானா கிடையாது. புதுமைகள் இன்னைக்கும் வந்து அதிகமான புதுமைகள் நிகழ்த்தக்கூடிய உலகத்துல திருமணகரமான தொழில்நுட்பங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நாடா அமெரிக்கா தான் இருக்குது. ஆனா அப்படி உருவாக்கக்கூடிய தொழிலாளர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா, உலகம் முழுக்க இருக்க திறன்மிக்க தொழிலாளர்களை அங்க நோக்கி இழுக்கிறாங்க. இழுக்கும் உலகமயன்ற அந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் திறமையாளர் ஆட்கள் இருக்காங்களோ எளிமையா நீங்க வந்து அமெரிக்காவில போயிட்டு ஒரு என்ன பண்ண முடியும், ஒரு கிரீன் கார்டை வாங்கிட்டோ இல்ல வந்து அங்க அங்க வந்து ஒரு அமெரிக்கராவோ நீங்க என்ன பண்ண முடியும், மாறிட முடியும். அதுக்கான நிறைய வழிமுறைகளை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, சொந்த குறைவான செலவுல அவங்க சொந்தமா வந்து முதலீடு செஞ்சு அங்க இருக்கிற தொழிலாளர்களுடைய திறனை வளர்த்து அதன் மூலமா வந்து நீங்க தொழில்நுட்ப வளர்ச்சி அடையிறதுக்கு பதிலா உலகம் முழுக்க எங்கெங்கெல்லாம் திறமையாளர் இருக்கிறாங்களோ அவங்கள பூரா தன்னாட்டுல கொண்டாந்துடுறது. இதுதான் வந்து உலகமயத்தோட ஒரு மிகப்பெரிய அவங்க அந்த உலகமயம் சார்ந்து ஒரு முக்கியமா எடுத்த ஒரு கொள்கை முடிவு. அப்ப அமெரிக்காவுடைய பாதை என்னன்னா, உலகம் முழுக்க இருக்கிற அந்த திறன்மிக்கவர்களை வந்து தன்னாட்டுக்கு இழுத்து அதன் மூலம் புதுமைகள் நிகழ்த்தி தன்னுடைய உற்பத்தி திறனை வளர்த்திருக்கிறது அப்படின்ற அந்த பாதையில போறாங்க. ஆனா சீனர்களை பொறுத்த அளவுக்கு வந்து சொந்த மக்களுக்கு தேவையான எல்லா எல்லா வச வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது வசதி எல்லா வசதி வாய்ப்புகளும் கிடையாது, அங்கேயும் வறுமைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. ஆனா குறிப்பா ஒரு சூழல், அதாவது படிச்சு ஒரு திறன்மிக்க தொழிலாளர்களை உருவாகிறதுக்கான சூழலை அவங்க உணவு, உடை, இருப்பிடம், கல்வி, சுகாதாரம் போன்ற அடிப்படையான விஷயங்களை எல்லாரும் கிடைக்க வைக்கிறது மூலமா அப்போ நீங்க நிறைய திறன் மிக்கவர்களை உருவாக்க முடியும். ஏன் உருவாக்க முடியும் அப்படின்னா, நீங்க எல்லாரும் நீங்க இதை எல்லாத்தையும் கொடுத்து நாங்க எல்லாம் நீங்க ஒரு நல்ல அழகான நூலகம், ஒரு நிறைய அறிவு மிகுந்த ஒரு உலக புகழ்பெற்ற நான் புத்தகங்கள்லாம் வச்சிருக்கிறேன், அதுக்கான தேவையான எல்லா அடிப்படை வசதிகளையும் செஞ்சுட்டேன் அப்படின்றதுக்காகவே வந்து எல்லாரும் அறிவாளி வளர்ந்துறது கிடையாது. அதுக்கான ஆர்வம், திறமை அப்படின்ற இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. த தனிநபர் சார்ந்த விஷயங்கள் இருக்குது. அப்ப நீங்க என்ன பண்ண முடியும்னா, ஒரு சூழலை உருவாக்கிட்டு அப்போ ஒரு நூறு பேருக்கு அந்த மாதிரி சூழலை உருவாக்கி கொடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ அதுக்கான ஆர்வத்தோட ஒரு புத்தாக்கம் நிகழ்த்தக்கூடிய ஒரு ஆட்களா வருவாங்க. அப்ப சீனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணு புள்ளி நாலு பில்லியன் மக்கள். அப்ப அங்க நீங்க இந்த திறமையாளர்களை இந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கும் போது அங்க உருவாகக்கூடிய திறமையாளர்களுடைய அளவு பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. அதே சமயத்துல நீங்க அமெரிக்காவை பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு கோடி மக்கள். அப்ப அங்க உருவாகக்கூடிய திறமையாளர்கள் ஒப்பீட்டு அளவுல குறைவா தான் இருக்க முடியும். ஆனா இந்தியாவில் நீங்க கேட்கலாம், ஒண்ணு புள்ளி அஞ்சு இருக்கிறோமே, அவங்களோட ரொம்ப அதிகமா இருக்கிறோமே அப்படின்னா, நம்ம அப்படியான ஒரு சூழலை முழு முழுமையா உருவாக்கல, உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளை முறை முயற்சி செஞ்சாலுமே அதை சீர்குலைக்கிறதுக்கான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கே தவிர இதோட தேவையை உணர்ந்த மாதிரியே தெரியல. அப்போ ஒரு மனித வளம் அப்படின்ற வகையில பார்க்கும் பொழுது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்குமான வேறுபாடை பார்த்தோம். அதுல இந்தியாவையும் நீங்க எந்த இடத்துல வச்சு பார்க்கணும் அப்படின்றத வாசகர்கள்கிட்டே விட்டுறலாம். நம்ம சொன்னோம்னா உங்களுக்கு மனம் மனம் புண்பட புண்பட்டாலும் புண்படும், திட்டம் திட்டினாலும் திட்டுருவாங்க. அதனால வேண்டாம், நம்ம அவ்வளவு தூரம் போக வேண்டாம், ஒரு அதோட நிறுத்திக்கலாம்.
நம்ம சீனா அமெரிக்கா ஒப்பீட்டிலே வந்து நின்னுப்போம். இப்போ அந்த இடத்துல நின்று பார்க்கும்பொழுது இப்போ அமெரிக்காவுடைய மனித வளம் சீனாவோட மனித வளத்தை பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லை, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் நீங்க கேட்கலாம். அது உலகத்துல அதிகமான ஒரு பொறியியலாளர்கள் உருவாக்குறாங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு அந்த ஒவ்வொரு சராசரி மனிதனுடைய வயது, அதாவது வாழக்கூடிய வய அளவு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அளவு அமெரிக்கா மிஞ்சிட்டாங்க. இப்போ சராசரியா வாழக்கூடிய அந்த ஆயுள் பார்த்தீங்கன்னா சீனர்களுடைய ஆயுள் வந்து அமெரிக்காவோட அதிகமா இருக்கு. நீங்க போய் நீங்க போய் கூகுள் பண்ணி பார்த்து தேடுபொருளை தேடுனீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு அதுக்கான விடையும் கிடைச்சிரும். அப்போ அவங்க வந்து தொடர்ந்து முன்னோக்கி மனித வளத்தை பொறுத்தளவு தொடர்ந்து முன்னோக்கி போறாங்க. அந்த மனித வள முன்னேற்றம்ன்றது என்ன என்னவா நடக்குது அப்படின்னா தொழில்நுட்ப வளர்ச்சியாகவும் உற்பத்தி பெருக்கமாகவும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த உற்பத்தி வள பெருக்கம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த ஏற்கனவே அவங்கள்ட்ட நம்ம ஒரு ரெண்டு விஷயத்த பார்த்தோம். ஒண்ணு என்னன்னா இந்த மாதிரியான எண்ணெய் சார்ந்த உலக ஆதிக்கம், இன்னொன்னு இயற்கை சார்ந்த நமக்கு இருக்கக்கூடிய அந்த உலக வெப்ப புவி வெப்பமயமாதல் அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டும் ஒரே புள்ளியில இணையறதை நீங்க பார்க்கலாம். எண்ணெய்ன்ற ஒரு புள்ளியில தான் ரெண்டுமே இணையுது. அப்போ ரெண்டுக்குமான ஒரு தீர்வு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. தீர்வை கண்டுபிடிச்சு செயல்படுத்தி நீங்க உலக அளவுல வந்து அவங்க ஏற்றுமதி செய்யவும் ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க தடுத்து நிறுத்தலாம். நீங்க நம்ம ஊர்ல இறக்குமதி செய்யறதுக்கு நீங்க வந்து நிறைய தடை விதிக்கலாம், ஐரோப்பாவில தடை விதிக்கலாம், அமெரிக்காவில தடை விதிக்கலாம். தடுத்து நிறுத்த முடியுமானா முடியாது. ஏன்னா அந்த உற்பத்தி ஆகிற அந்த மகிழுந்துகளோட விலையை பார்த்தீங்கன்னா, நீங்க உதாரணத்துக்கு அவங்களுடைய போட்டியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்லா. டெஸ்லாவோட விலைக்கும் நீங்க பிஒய்டியோட விலைக்கும் போய் போட்டி போட்டு பாருங்க. அதுல கிடைக்கக்கூடிய வசதிகள் இதுல கிடைக்கக்கூடிய வசதிகளையும் நீங்க வந்து பட்டியலிட்டீங்க அப்படின்னா அதுலயே உங்களுக்கு தெரியும் ஏன் வந்து இந்த இவங்களுடைய கார் அதிகமா மகிழுந்து அதிகமா விற்கிது, இவங்களுடைய மகிழுந்து ரொம்ப குறைவா விற்கிது, சமீப காலங்கள்ல குறைஞ்சிக்கிட்டு வருது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா சீன சந்தை முக்கியமான சந்தை அமெரிக்கர்களுக்கு. ஏன்னா எல்லாரும் சொல்லலாம், அங்க வந்து ஐம்பது விழுக்காடு மக்கள் வாங்கும் திறனோட இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர வர்க்கம் அப்படின்னு. இதுக்கு மேல எங்க போய் விற்கலாம் அப்படின்னா மிகப்பெரிய சந்தை, உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தை இன்னைக்கு சீனா தான். ஏன்னா அவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஐ அறுபது விழுக்க அறுபது கோடி மக்கள் வந்து வாங்கும் திறனுள்ள மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, செய்திகள் புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்போ அறுபது கோடி மக்களுக்கு நீங்க விற்கணும் அப்படின்னா நீங்க அறுபது கோடி மக்களுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு விழுக்காடோ இல்லை பத்து விழுக்காடோ எடுத்தீங்கன்னா ஆறு கோடி செல்போனை நீங்க ஒரு திறன் திறன் பேசி உங்களால் விற்க முடியும். இதுக்கு முன்னாடி அதிகமா விற்பனையான திறன் பேசியா எது இருந்தது அப்படின்னா இவங்களுடைய அந்த இதுதான் ஐபோன் தான் இருந்தது. ஆனா இப்போ அதிகமா விற்கக்கூடிய அந்த திறன் பேசிகள் பார்த்தீங்க அப்படின்னா அது ஹுவாவே நிறுவனத்துடைய திறன்பேசிகளா இருக்குது. இந்த ஐபோன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சாங்க. இப்போ இப்ப அதிகமா மக்களால் விரும்பக்கூடிய ஒரு ஒரு பொருளா எது இருக்கு, விரும்பக்கூடிய ஒரு திறன்பேசி அதுதான் இருக்குது. அதே அளவுல மக்கள் அதிகமா வாங்குறாங்க இல்லைங்களா? அந்த ஏற்கனவே அதிகமா விற்ற அந்த டெஸ்லாவோட மகிழுந்துக்கு பதிலா பிஒய்டியோட மகிழுந்துகள் தான் இப்ப அதிகமா இருக்குது. அப்ப அதுவும் ரெண்டாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்குது. இப்போ ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்லயும் அவங்க தொடர்ந்து முன்னோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. மனித வளத்துல அவங்க என்ன பண்றாங்க, முன்னோக்கி போயிட்டு இருக்காங்க. உற்பத்தியும் தலைகீழ் மாற்றத்தை உள்ளாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நம்ம பாக்குறோம். எல்லா விஷயத்தையும் செஞ்சு செய்கிறதுக்கான அடிப்படை என்னன்னா இந்த மனித வளம். நீங்க கேட்ட அந்த மனித வளம் தான் முக்கியமான விஷயம். அதுதான் என்ன பண்ணுது அப்படின்னா சீனாவை முன்னோக்கியும் அமெரிக்காவை பின்னோக்கி பின்னோக்கி இழுத்துக்கிட்டு இருக்குது. அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருவேளை அவங்களால முடியாதா, முன்னோக்கி போக முடியும்னா முடியும், முடியாதான்னு கண்டிப்பா முடியும். எந்த நாட்டால் எந்த நாட்டாலையும் முடியும். அமெரிக்காவால மட்டும் இல்லை, இந்தியாவாலையும் முடியும்.
ஆனா அதுக்கான திட்டமிடல் நம்ம கிட்ட இருக்குதா? அதுக்கான அடிப்படை கட்டமைப்பு உருவாக்குற அளவுக்கு நம்ம கிட்ட அரசியல் வலு இருக்குதா? இன்னைக்கு அப்படி அமெரிக்காவில பாத்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு ஜனநாயக கட்சியும் குடியரசு கட்சியும் தொடர்ந்து வந்து சண்டை சண்டை போட்டுக்கிறாங்க. எதுக்கு சண்டை போட்டுக்கிறாங்கன்றதை எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க பேசு பொருள் என்னவா இருக்குது? மக்களுக்கு நாங்க வந்து ஒரு அடிப்படை வசதிகளை, உதாரணத்துக்கு வந்து இப்ப மம்தானி சொல்றாரு, நியூயார்க்ல வந்து நாங்க எல்லாருக்கும் வீடு தங்கறதுக்கான வீடுகளை வந்து தங்கக்கூடிய அளவுக்கு வந்து அதோடைய வாடகையை குறைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சமீபத்துல ஒரு புள்ளி வர வரும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, ஐம்பது விழுக்காட்டுக்கு மேற்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவம் எல்லாத்துக்கும் விலை வந்து ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா ஐம்பது விழுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி அந்த ரெண்டாயிரத்தி எட்டு பொருளாதார நெருக்கடியின் போது எவ்வளவு தூரம் வந்து மகிழுந்துகளை வந்து நீங்க அத அந்த கடன் வந்து வாரா கடன் வர அந்த அளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அது அப்போ அந்த இப்ப இருந்த அளவை விட இன்னும் மிகப்பெரிய அளவுல வந்து அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, அங்க இருக்கிற பொருளாதார நலிவை தான் காட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த பொருளாதார நலிவுக்கு என்ன அடிப்படையா இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே இருந்த அந்த உற்பத்தி கட்டமைப்பு அங்க உடஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை மாற்றி மீள கட்டமைக்கிறது அப்படின்றதுல பிரச்சனை இருக்குது. ஏன் அப்படின்னா, ஒரு பக்கம் அது வந்து அவங்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களுடைய மதிப்பை குறைக்கக்கூடியதாகவும், அது ஏற்க இவங்களுடைய மேலாதிக்கத்தை வந்து உடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அப்போ உடைக்கக்கூடியதா இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, தொடர்ந்து நான் வந்து எண்ணெயில தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தொடர்ந்து எண்ணெயில இருக்கும் பொழுது உலகம் வந்து எண்ணெயை தாண்டி போயிட்டு இருக்கு. அப்ப அது வந்து வெளிப்புறத்துல இருந்து அவங்க அவங்க உள்ள உள்ள இருக்கிற நெருக்கடியை கூட்டுது. அப்போ அதே சமயத்துல சீனாவை பொறுத்த அளவுக்கு அவங்களுடைய அவங்களுக்கு நெருக்கடி இல்லாமலாம் கிடையாது. அவங்களுடைய அவங்களுக்கு உற்பத்தி மிக உற்பத்தி நடந்துகிட்டு இருக்குது, தேவைக்கு அதிகமா உற்பத்தி செய்யறாங்க. ஆனா அதை என்ன பண்றாங்க அப்படின்னா, உலகம் முழுக்க ஏற்றுமதி செஞ்சு, ஏன்னா அந்த பொருள் புதிய பொருளா இருக்கு, அது உலக மக்களுக்கு ரொம்ப மலிவானதாகவும் இருக்குது. அமெரிக்க பொருள்கள் வந்து விலை அதிகமானதா இருக்குது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இவங்களுடைய அந்த மிக உற்பத்தியை உலகம் முழுக்க ஏற்றுமதி செஞ்சு இவங்களுடைய இவங்களுடைய பிரச்சனையை, பொருளாதார பிரச்சனையை குறைச்சிக்கிறாங்க. அவங்களுடைய மிகை மதிப்பு மிக்க பொருளை வந்து தொடர்ந்து ஏற்றுமதி செய்ய முயற்சி பண்ணாலும் யாரும் வாங்க மாட்டாங்க. மிரட்டுறாரு ட்ரம்ப். நம்ம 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 ஊர்ல கூட பார்த்தோம், தொடர்ந்து அவர் என்ன பண்றாரு, எங்களுடைய சோயா வாங்க, எங்களுடைய எரிபொருளை வாங்குன்னு சொல்லி அவர் வந்து நிர்ப நிர்பந்திக்கிறார். அந்த மாதிரியான ஒரு சூழல் நோக்கி அவங்க போறாங்க. இப்போ இதுதான் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்குமான அந்த வேறுபாடை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ ட்ரம்ப் அவர்கள் இப்போ அமெரிக்க அதிபராக பதவியேற்றதுக்கு அப்புறம் அவருடைய பொருளாதார நடவடிக்கை அப்படின்றது உலக அளவுல ரொம்ப வியப்பா பார்க்கப்படுது. டாரிஃபா இருக்கட்டும், இல்ல வந்து அமெரிக்கர்கள், அதாவது மேக் அமெரிக்கா கிரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ ட்ரம்பினுடைய இந்த ஒரு எக்கனாமிக் பாலிசின்றது அமெரிக்காவுக்கு எந்த அளவுக்கு பயன்படும்? அந்த வண்டி எத்தனை நாளைக்கு ஓடுவதற்கான வாய்ப்பு இருக்கு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பேசணும். அமெரிக்காவோட மிகப்பெரிய பலமே என்னன்னா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய திறன்மிக்க அந்த மனிதர்களை, தொழிலாளர்களை தன்னோக்கி இழுக்கிறது அப்படின்ற ஒரு காந்தமா இவ்வளவு நாளா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இவ- இவருடைய மெகா அந்த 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 பிரச்சாரத்தோட முக்கியமான நெடியே என்ன அப்படின்னா, அயலவர்கள் நம்ம ஊர்ல வந்து தங்கி நாட்டை நாசம் பண்ணிட்டாங்க, அப்படின்ற ஒரு இனவாத தன்மை கொண்ட ஒரு ஒரு பிரச்சாரமா தான் அது தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. அது என்ன பண்ணுது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய திறன்மிக்கவர்களை வந்து திரும்பி போக வைக்குது ஒண்ணு. இன்னொன்னு வரக்கூடிய ஆட்களை வந்து தடுத்து நிறுத்தக்கூடியதாக இருக்குது. அப்போ இவங்க என்ன பண்ண, ஆனா அதே சமயத்துல இவங்களுடைய பொருளாதாரத்தையும் சரி, இவங்களுடைய உற்பத்தியும் சரி மீள கட்டமைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு திறன்மிக்க தொழிலாளர்கள்ன்றது ரொம்ப ரொம்ப மிக மிக அடிப்படையானது, முக்கியமானது. என்ன ஒரு நீங்க உதாரணத்தை சொல்லணும்னா, இங்க இருந்து டி டிஎஸ்எம்சி மற்ற நிறுவனங்களை எல்லாம் எங்க ஊர்ல வந்து நீங்க தொழில் தொடங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கான தொழிலாளர்கள் எங்க போவாங்க? அதுக்கான திறன்மிக்க அதுக்கான தகுதி வாய்ந்த தோழர்கள் உங்கள்கிட்ட இருக்கிறாங்களா அப்படின்னா ரொம்ப குறைவா இருக்கிறாங்க அப்படின்றதான் இந்த சாம்சங் நிறுவனமும் சரி, இங்க இருக்க டிஎஸ்எம்சி நிறுவனமும் சரி தொடர்ந்து அவங்கள்ட்ட வந்து புகார் அளிக்கிறாங்க. அப்போ இவங்களுடைய தேவைன்றது திறன்மிக்க தோழர்களா இருக்குது. ஆனா இவர் எடுக்கக்கூடிய அந்த அரசியல் முடிவு, இவர் எடுத்திருக்கிற அரசியல் என்னவா இருக்குது அப்படின்னா அதுக்கு எதிரானதா இருக்குது. அப்போ இவர் என்ன பண்ணணும், உள்ளூர்ல இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இலவச கல்வி தரேன், இல்ல குறைஞ்சபட்சம் குறைந்த விலையில நான் கல்வி மருத்துவம் தரேன்னு சொல்றாருன்னா அதுவும் கிடையாது. அதை வந்து தொடர்ந்து எதிர்க்கிறாரு. அது வந்து ஒரு சோசியலிச, அது கம்யூனிஸ்ட் கொள்கை, அது அதை நம்ம ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்றாரு. ஒரு பக்கம் இதையும் எதிர்க்கிறாரு, இன்னொரு பக்கம் திறன்மிக்க தொழிலாளர்களையும் உள்ள விடுறது தடு தடுக்குது, அவருடைய அரசியல் வந்து தடுத்துக்கிட்டு இருக்குது. இது எங்க போய் முடியும் அப்படின்றத வாசகர்களே முடிவு செய்யலாம். அப்போ இது வந்து ஒரு டெட் எண்டில் தான் நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம நம்மளுடைய பார்வை. அது மற்றவங்களுக்கு மாற்று பார்வை இருக்கலாம், அது தவறும் கிடையாது. ஆனா நம்மளுடைய பார்வையில ஒரு அடிப்படையா ஒரு உற்பத்தியை நீங்க வளர்த்து எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு அடிப்படை வந்து தொழிலாளர்கள். அதுக்கான தொழிலாளர்கள் உங்ககிட்ட இருக்கிறாங்களா? உள்ளூர் மக்கள் என்ன சொல்றாங்க, ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்க, உயர் படிப்பு படிச்சதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல அது ரொம்ப விலை மதிப்பு மிக்கதாகவும் இருக்குது. அப்போ அதுக்காக கடன் வாங்கின கடனை திரும்ப முடி கட்ட முடியாத சூழலையும் அங்க இருக்கிறாங்க. அங்க இருக்கிற மாணவர்கள் கட்ட முடியாத சூழலை அடைகிறாங்க. அதே சமயத்துல வெளியிலிருந்து வரக்கூடிய ஆட்களையும் இங்க தடுக்கிறீங்க அப்படிங்கும்போது நீ எப்படி வந்து நீ மறுபடியும் நீ அமெரிக்கா வந்து கிரேட் ஆக்க முடியும் அப்படின்றது அவரு தான் சொல்லணும்.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்கள் பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் நன்றி.
நன்றி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.